ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வருஷம் வருஷம் தீபாவளி அப்படிங்கிறது வருதுங்க. ஆனால் என்னோட லைஃப்பில் லாஸ்ட் டைம் நடந்த diwali அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. ஏன்னா என்னோட பாப்பாவுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் diwali celebration. ஏன் அப்படின்னா அவள் அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் diwali செலிப்ரேட் பண்ணுறா. அதுக்கு முன்னாடி வந்த எல்லா தீபாவளியும் அவள் செலிப்ரேட் கூட பண்ணது கிடையாது. ஜஸ்ட் ஒரு புது ட்ரெஸ் மட்டும் போடுவா, அந்த அளவு தான். லாஸ்ட் டைம் நடந்த எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ஜாயபிளாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
கண்ணே
பாப்பாக்கு மட்டும் கிடையாதுங்க, என்னோட லைஃப்லையும் இந்த தீபாவளி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைக்கு ஒரு 2 நாளாக ஃபீவர் இருந்ததுங்க. இருந்தாலும் எழுந்ததுமே பசங்களோட எல்லா சவுண்ட், அந்த வேட்டு சத்தத்தையெல்லாம் கேட்டு தூங்கி எழுந்ததும் மொத வேலையாக வந்து அந்த பட்டாசு தாங்க வெடிக்க ஆரம்பிச்சான். அடுத்து குளிக்க வச்சு ஒரு புது ட்ரெஸ் போட்டு கிளப்பியாச்சு. அவ குழந்தைங்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, வீட்லேயும் பெரியவங்க அவங்க பாட்டி தாத்தாவங்க எடுத்த எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவருக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி பண்ணது எதுவுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம குழந்தைங்க ஜாலியா விளையாடிட்டு தாங்க இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா போச்சு. அதுலயும் அவங்க மாமா கூட நல்லா சண்டை போட்டு இந்த பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுலலாம் சண்டை போட்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா பட்டாசும் வெடிச்சிட்டு இருந்தா.
கண்ணே யாத்திரை மஸ்தேரியா கோழி சேட்டை மஸ்தாவா? ஹாப்பி தீபாவளி எழுதவா? கோழி பேட நீ நீட்டு பேட அது வாங்கி உண்ணாது கையெத்து.
அதுல இந்த கோழி குஞ்சுக்கும் அப்பப்ப அவளோட ஃபேவரட் பெட் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமா அந்த கோழி குஞ்சு எப்போ ஊருக்கு போனாலும் வாங்கி தந்துருவோம். வர வரைக்கும் வச்சு வச்சு விளையாண்டுட்டு இருப்பா. இந்த டைம் தீபாவளிக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, வாங்கியிருந்தாங்க அந்த பட்டாசு எல்லாமே. அது வந்து என்ன அமௌண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான அமௌண்ட் தாங்க. நிறைய பட்டாசு இருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே இருந்தது. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் 2-3 நாள் வச்சு தாங்க வெடித்தோம். அந்த அளவுக்கு நிறையா தான் இருந்தது. என்னோட ஹஸ்பண்டும் அவங்க தாத்தாவும் தீபாவளி அன்னைக்கு காலையில் வரைக்கும் அவங்க தாத்தா இருந்தாங்க. அதனால காலையிலேயே நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு. நைட்டு ஈவினிங் அவங்க தாத்தாக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. அதுக்காகவே காலையிலேயே நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சுட்டோங்க.
ಅಮ್ಮ ಇಲ್ಲ ಬಿಡು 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 ಕೊಡಬಾರ್ದು ಮಾಮ, ಕೊಡೋದು ಕೊಡೋದು ಈಗ.
ಸಾಕು ಮಾಮ. ಕೊಡು ಕೊಡು ಕೊಡು, ಮಾಮ ಕೊಡ್ತೇನೆ, ಮಾಮ ಕೊಡ್ತೇನೆ.
ಚೇ ಚೇ ಇಲ್ಲಿ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ಆಯ್ತು, ಸೈಡ್ ಕೂತ್ಕೊ, ಸೈಡ್ ಕೂತ್ಕೊ. ನೋಡಿ ನೋಡಿ.
அவங்க மாமா கூட சண்டை போட்டு எப்படியாச்சும் எல்லா வித பட்டாசையும் வெடிச்சிட்டு இருந்தா. எனக்கே பயமா இருக்கிற பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தா.
ಇಲ್ಲಿ ಬಂದು ಕೂತ್ಕೊ. ಹಾ, ಈ ಹೊಡಿಸೋದು. 1 2 3 4 5 6 7 8.
அவங்க மாமா வெறும் பத்தி கங்கு இல்லாம தந்து வெடிக்க வச்சாங்க. ஆனா அவ ஏமாறுற மாதிரி எல்லாம் தெரியல. அந்த கங்கோட தந்தாதான் வெடிப்பேன், அப்பதான் வெடிக்குதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா.
ಏ ಬಂಗಿಗೆ ಬಂಗಿಗೆ ಹೋಗು, ಬಂಗಿಗೆ ಹೋಗು, ಬಂಗಿಗೆ ಹೋಗು.
ಹಂಗೆ ಕೊಡೋದು ಪಾಪ, ಹಂಗೆ ಕೊಡೋದು.
ಓಡ್ ಹೋಗ್ಲಾ, ಓಡ್ ಹೋಗ್ಲಾ.
ಹಿಂಗಿಕ್ಕ.
ಎದು ನಿಂತು
ಸರಿ. ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು.
ಹಂಗೆ
ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇಲ್ಲಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡ, ಇಲ್ಲಿ ನೋಡು.
ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡಿ, ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು, ಮಮ್ಮಿ ನೋಡು.
ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇನ್ನ ಬಟರ್ಫ್ಲೈ ಕೂತ ನೋಡು. ಫೋನ್ಲಿ ನೋಡು, ಫೋನ್ಲಿ ನೋಡು ಬಟರ್ಫ್ಲೈ.
ಹಾಂ,
ಹಂಗೆ ಒಂದು ಫೋಟೋ ಬಂಗಾರ.
ಮೂಚು ಸರಿ ಕೊಡಕಣ. ಏಕೆಂದ್ರೆ ಅದು ಇದು ಹಿಡಿದು அடுத்த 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 அடுத்த.
எப்பயும் தீபாவளி அப்படின்னாலே மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த கிளைமேட்டாக அது எல்லாமே அந்த டயத்தில் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கும் அதே மாதிரி தாங்க. காலையில் ஃபுல்லாக ஓரளவு நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. ஃபுல்லாக மழை பெய்யும்னு நினச்சது எப்படியோ காலையில் ஃபுல்லாக மழை பெய்யாமல் தான் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. காலையிலேருந்து நிறைய நேரம் விளையாண்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலான்னு நினச்சா அவ சம்மதிக்கவே இல்லைங்க. அவங்க அப்பா கூட பேசணும், அவங்க அப்பா வீடியோ காலில் பார்க்கணும் அப்படின்னு இருந்தா. அவங்க அப்பா இந்த டைம் லீவ் இல்லாததுனால வரலங்க. ஆனால் வீடியோ கால்லையாச்சும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் உட்காந்துருந்தா. ஆனால் அவங்க அப்பாவுக்கு டைம் கிடைக்கல போல இருக்கு அன்னைக்கு. அன்னைக்கு அவரால் பேச முடியல. அடுத்து நைட்டு தான் பேசினாரு. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் மட்டும் நாங்கள் சென்ட் பண்ணி விட்டோம்.
அன்னைக்கு ஃபுல்லாக நல்லா காலையில் ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சாச்சுங்க. ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்ததுனால கொஞ்ச நேரம் தூங்க வச்சாச்சு. அவங்க தாத்தாவும் அடுத்து டியூட்டிக்கு கிளம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலையிலே கொஞ்ச நேரம் நல்லா விளையாட விட்டாச்சுங்க. அவங்க அப்பா மட்டும்தான் இல்லைங்க. அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அவங்க அப்பாவுக்கு அந்த டைம் லீவ் கிடைக்கல. அதனால நாங்கள் மட்டும்தான் வீட்டில் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணோம். அதை பார்த்தே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஒரு டைம் கூட நான் எப்பயும் செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. குடும்பத்தோட கொண்டாடுறது அப்படிங்கிறது அது ஒரு தனி ஃபீல் அப்படிங்கிறது அப்போதான் எனக்கு தெரிஞ்சது. பாப்பா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு அவளுக்கு என்னென்ன போட்டிருக்கோமோ அதுதான். இந்த மாதிரி ஒரு டைம் கூட இவ்வளோ மேக்கப்லாம் போட்டு விட்டது கிடையாது. மேக்கப்னா சின்ன சின்னதாக இவ்வளோ வளவியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வளையல் அந்த மாதிரிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, பேங்கிள்ஸு, செயின், கிளிப்பு இதெல்லாம் மேக்ஸிமம் எதுவுமே நான் போட்டது கிடையாது. அவள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் போடவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா, எதெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க ஒரு டால் மாதிரி நடந்து வரேன்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறா. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிங்க, ஒரு விசேஷம்னு வரும்போது நம்ம வீட்டுல இருக்கிறவங்களோட சேர்ந்து கொண்டாடுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் ஒரு 6:30க்கு மேலெல்லாம் மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் எங்க பெரியண்ணா, சின்னண்ணா, மாமா அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. மாமா பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பரா என்ஜாய் பண்ணோம். ஒரு சில வீடியோ கிளிப்பிங் மட்டும் நான் இந்த வீடியோல தந்திருக்கேங்க, நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ಕಣ್ಣಿ ದೂರಂಗೆ ದೂರಂಗೆ ಅಲ್ಲಿ ಹಾಕಿ ಕೊಂಬ ಅನಿಸಿ ಕೊಂಬ ಕೊಂಬ ಅಮ್ಮ ದೂರಂಗೆ ಓಯ್ ಸಾಕರಿಲ್ಲ ಯಾಕೆ ಬೊಕ್ಕ ಮಿಕ್ಕೇಟಿ.
அடுத்து பாருங்க.
ಏ.
லைட்டு.
ஏ கஜக் கஜக் கஜக்.
யாரோ தெரியாம திருட்டுத்தனமா போட்டோ எடுக்கிறாங்க.
எல்லாரும் ஒரு நாள் தீபாவளி கொண்டாடுவாங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் மட்டும் 2 நாளுங்க. எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்போ எங்கள் அப்பா இருக்காரோ அப்போ தான் தீபாவளின்னு. அதே மாதிரி எங்கள் அப்பா மொதல் நாள் தீபாவளி அன்னைக்கு வந்து கிளம்பி போயிட்டார் ஆஃபீஸ்க்கு. அதனால சரி எப்போ மறுபடியும் மறுநாள் பாப்பாக்காகவே மறுபடியும் லீவ் எடுத்து வந்தாங்க. ஒரு நாள் லீவ் எடுத்து வந்து தீபாவளி ரொம்ப தீபாவளி அன்னைக்கு இல்லைனாலும் அவர் இருக்கிற அன்னைக்கு தான் தீபாவளின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம் நாங்கள்.